மகளிர் தினத்தை முன்னிட்டு நமது உழவர்கரை தொகுதியில் புகார் பெட்டி என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த திட்டமானது ஆஹ், பெண்களுக்கானது, பெண்கள் மற்றும் பொதுமக்களுக்கானது. பெண்கள் பாலியல் துன்புறுத்தல்கள் ஆளாகப்படும் காரியமாக இருக்கட்டும், மது போதையில் தொந்தரவு செய்பவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கென்று இதை எப்படி சொல்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருப்பார்கள். அவருடைய பிரச்சனைகளை எங்கு போய் சொல்வது என்று வெட்கப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக இந்த திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த திட்டமானது தங்களது புகாரை பெயர் முகவரி எதுவும் தேவையில்லை, தங்களது புகாரை மட்டும் இந்த க புகார் பெட்டியில் போட்டால் போதும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்க ஆஹ், கண்டிப்பா நாங்கள் முயற்சிப்போம். இந்த திட்டமானது உழவர்கரை தொகுதியில இப்போ ஒரு பத்து இடத்துல ஸ்டார்ட் பண்ணி பத்து இடத்துல இந்த புகார் பெட்டியை வச்சிருக்கிறோம். இன்னும் இப்ப வரும் காலங்கள்ல இது ஒரு பெ- பெரிய எல்லா தெருவுலையும் இதை அமைக்கிறதுக்கான ஏற்பாடு ஏற்பாடு செய்யறோம். இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறோம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
வரவேற்கிறோம். இந்த திட்டத்தை விளக்கி பேசுறதுக்கு எங்க மூத்த நிர்வாகி செல்வ அவர்களை அழைக்கிறோம்.
அவர்கள் உழவர்கரை சொந்தங்களுக்கு பல நன்மைகள்.
நாலஞ்சு பேர்.